ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலே நாம் குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள் நம்மையே நாம் முழுவதுமாக முடக்கி விடுகின்றோம். இந்த குறிப்பிட்ட இந்த எல்லைக்குள் வாழ்கின்ற போது எனக்கு பாதுகாப்பு இருக்கின்றது, இதை பற்றி நான் பெரிதாக ஒன்றும் சிந்தித்து வருத்தப்பட வேண்டியதில்லை. மாறாக இந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள் வாழ்கின்ற போது பாதுகாப்பு மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கை தினந்தோறும் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்கின்றோம். ஆனால் இந்த குறிப்பிட்ட பாதுகாப்புக்குள் மட்டும் அல்லது வரையறைக்குள் மட்டும் வாழ்வது சரியா என்றால் நிச்சயமாக இல்லை. பல நேரத்திலே கிணற்று தவளைகளாக நாம் மாறிக்கொண்டே இருக்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்ராயல் மக்களிடையே பலர் இப்படிப்பட்ட எண்ணங்களோடு தான் இருந்தார்கள். நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், நாங்கள் கடவுளால் உருவாக்கப்பட்ட இனம், எங்களுக்கு மட்டுமே மீட்பு உண்டு என்று சொல்லி பலர் இப்படிப்பட்ட சூழலில் தான் இருந்தார்கள். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார், கடவுள் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல. கடவுள் மீட்பு என்பது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் கொடுக்கவில்லை. மாறாக இந்த உலகிலே படைக்கப்பட்ட எல்லோருக்கும் கடவுள் பொதுவானவர், எல்லோருக்கும் மீட்பு உண்டு என்பதை மட்டும் கூறியதோடு இல்லாமல் மாறாக இரண்டு எடுத்துக்காட்டுகளை குறிப்பிடுகின்றார். அதாவது நாம் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தாலும் அன்றைய நாளிலே எலியா சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடம்தான் அனுப்பப்பட்டார் என்று குறிப்பிடுகின்றார். அதே போல எலிசாவினுடைய காலத்திலே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தாலும் சிரியாவை சார்ந்த நாமனுக்கு தான் நோய் நீங்கியது என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கைம்பெண்ணும் இந்த சிரியாவை சார்ந்த நாமனும் இஸ்ராயல் கிடையாது, மாறாக வேற்று இனத்து பிள்ளைகள். ஆனால் அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு, கடவுளுடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டு இறைவாக்கினருக்கு தேவையான உதவியை செய்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இறைவாக்கினர் என்ன சொன்னாரோ அதை செய்தார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை கண்டு கொண்டார்கள். எனவே இன்றைய நாளிலே முதலாவதாக நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியது, என்னுடைய குறுகிய மனப்பான்மையிலிருந்து நான் வெளியே வருவதற்கு முயற்சி செய்கிறேன். நாம் தவக்காலத்திலே இது ஒரு அழைப்பாக இருக்கின்றது. பல நேரத்திலே நான் எனது சொந்த பந்தம், எனது ஊர் என்ற அந்த குறுகிய மனப்பான்மைக்குள் நமது வாழ்வை முடக்கி விடுகின்றோம். அதையும் தாண்டி நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுதுதான் கடவுளுடைய பேரன்பை இன்னும் எவ்வளவு தூரத்திற்கு உயர்ந்திருக்கின்றது, எவ்வளவு தூரத்திற்கு விரிந்திருக்கிறது என்று சொல்லி கடவுளை நாம் போற்றி புகழ முடியும். இரண்டாவதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம், ஆணவத்திலிருந்து நாம் இறங்கி வர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாமானை பற்றி இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம்.
இந்த நாமான் ஒரு தொழுநோயாளி, ஆனால் மிகச்சிறந்த ஒரு படை வீரன். தன்னுடைய உடலிலே இந்த தொழுநோய் இருப்பது அவனுக்கு மிகவும் கவலை அளித்தது. எனவே தன்னுடைய வீட்டிலே வீட்டு வேலை பார்த்து கொண்டிருந்த இஸ்ரேல் நாட்டை சார்ந்த ஒரு சிறுமி சொல்கிறார், என்னுடைய நாட்டிலே இப்படி ஒரு இறைவாக்கினர் இருக்கின்றார், எனவே நீர் அவரிடம் போகின்ற பொழுது அவர் உம்மை குணமாக்குவார் என்று குறிப்பிடுகிறார். எலிசாவிடம் வருகின்ற பொழுது எலிசா மிக எளிதாக சொல்கிறார், யோர்தான் ஆற்றிலே 7 தடவை மூழ்கி எழுந்திரும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த யோர்தான் ஆற்றை கேட்டபோது இந்த நாமனுக்கு சுல் என்று உரைத்து விடுகிறது. ஏனெனில் அவனுடைய நாட்டிலே அபனா, பர்பார் என்ற 2 மிகச்சிறந்த நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறன. எங்களுடைய நாட்டிலே ஓடாத நதிகளா இங்கே ஓடிக்கொண்டிருக்கின்ற சொல்கின்ற பொழுது அவருடைய படைவில் ஒருவன் குறிப்பிடுகிறான், இதைவிட வேற ஏதாவது கடினமான காரியத்தை சொன்னால் நீர் செய்து கொண்டுதானே இருப்பீர், இது எளிதான காரியம்தானே என்று சொல்கின்ற பொழுது இந்த நாமான் தண்ணீருக்குள் இறங்குகின்றான். எழுகின்ற பொழுது ஆணவம் அவனை விட்டு அகன்று போய்விடுகிறது. ஆணவத்தோடு வந்தான், அவனால் குணம் பெறவில்லை. ஆனால் எப்போது இறைவாக்கினருடைய சொல்லை கேட்டானோ அப்போது மூழ்கி எழுந்தபோது அவனுடைய உடலில் உள்ள வியாதிகள் மட்டுமல்ல, உள்ளத்தில் உள்ள ஆணவமும் கரைந்து போய்விடுகின்றது. என் அன்புக்குரியவர்களே, ஆணவம் ஒரு மனிதனுக்கு அழிவை தரும். ஆணவம் ஒரு மனிதனுக்கு இருளிலே வைத்துவிடும். ஆணவம் ஆசிரை ஒருபோதும் பெற்றுவிடாது. என் அன்புக்குரியவர்களே, நாமான் ஆற்றிலே மூழ்கினான், 7 தடவை மூழ்கினான். அவனுடைய உடல் சிறு பிள்ளையினுடைய தோலை போல ஆகியது. நாமும் இந்த தவக்காலத்திலே நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆணவம் இல்லாமல் இருப்போம், ஆடம்பரத்தை தவிர்த்து விடுவோம், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கவும் இறைவனுடைய கனிவான இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக நினைத்து ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். ஆமேன்.